சுடிதார் ஃபேண்ட்டில் எப்படி பாக்கெட் வைக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது லைனிங் கிளாத் தான். ஒரு 20 இன்ச் அளவுக்கு நான் நீளம் எடுத்திருக்கிறேன். அகலம் வந்து ஒரு 7 இன்ச் அளவுக்கு நான் எடுத்திருக்கிறேன். நம்ம பாக்கெட் எந்த அளவுக்கு நம்ம வைக்கிறோமோ அதை பொறுத்து தான். இப்போ கொஞ்சம் சின்ன பசங்களாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் பாக்கெட்டோட அளவை நம்ம குறைச்சிக்கலாம். கொஞ்சம் பெரிய கையாக இருந்தாக்கலாம் அந்த கை உள்ளே போகிறதுக்காக இன்னும் கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா நம்ம அகலப்படுத்துவோம் இல்லையா, அதை பொறுத்து அந்த துணியை எடுத்துக்கலாம். நான் எடுத்துருக்கிற இதுக்கு வந்து இந்த அளவுக்கு நான் வைக்கிறேன். இது ஒன் சைடு மட்டும் இந்த மாதிரி மடித்து அடிச்சுக்கலாம். மடித்து அடிச்சுக்கின்னு ஒரு 7 இன்ச் அளவுக்கு வந்து பாக்கெட்டோட மடிப்பு கொடுத்துக்கலாம். இது 7 இன்ச் அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் பாக்கெட்டோட அகலம் வந்து 5.5 இன்ச்சு வச்சுருக்கிறேன். அது சைடில் வந்து நமக்கு இதை தையலுக்காகவே ஒரு 3/4 இன்ச்சு 1 இன்ச்சு போயிடும். அது இல்லாத பாக்கெட்டுக்கு சைடில் வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு கேப் விடணும் இல்லைங்களா, அதனால் வந்து இந்த அளவுக்கு நான் அகலம் எடுத்துருக்கிறேன். இதை மடித்து 7 இன்ச் அளவுக்கு மடித்து இந்த மாதிரி டபுள் தையல் இதில் போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் மடித்து எடுத்துக்கலாம். இதுவும் அதே மாதிரி டபுள் தையல் போட்டுக்கலாம். இப்போ திருப்பிக்கணுங்களா பாக்கெட் மாதிரி வந்துடும். இது வந்து நேர் பாக்கெட்டுக்காக தான். இப்போ சைடில் வந்து பாக்கெட் வைக்கிறோம்னா அது வேறு மெத்தடில் தைக்கணும். இப்போ வந்து இது பாக்கெட் ரெடி ஆகிடுச்சு. அந்த 1/4 இன்ச்சு மடிப்பு இருக்கிற அளவுக்கு நம்ம வந்து நகத்தில் மடித்து கீறி விட்டுக்கலாம். அப்போ தைக்கும் பொழுது அது நல்லா நமக்கு வளைஞ்சு கொடுக்கும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம மடித்து கீறி விடும் பொழுது அதை அந்த பாக்கெட் வச்சு தைக்கும் பொழுது நமக்கு ஈஸியாக இருக்கும். மடிப்பு நல்லா உட்காந்துக்கும். அதனால் பாருங்கள், இப்போ ரைட் சைடு அந்த ஃபேண்டில் வந்து ரைட் சைடு இந்த பாக்கெட்டு இது ஒரு 1/4 இன்ச்சுக்கு உள்ளதான் நான் எடுத்துருக்கிறேன். வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு அந்த மாதிரி தெரியுது கிட்ட நம்ம எடுத்ததுனால. இந்த மாதிரி தனியாக ஒரு பீஸ் வச்சு இந்த மாதிரி அந்த ஷேப்லேயே நம்ம தச்சு எடுத்துக்கலாம் பாக்கெட் ஓப்பனுக்காக.
புதுசாக தையல் பழகிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை ஏற்கனவே தைக்க தெரிஞ்சவங்க ஏதாவது குறை இருந்தாலும் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன் நானும். பாருங்கள், இதை சுற்றி இந்த மாதிரி அடிச்சிடலாம். இப்போ வந்து அது சென்டரில் நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இது சைடில் இருக்கிற பீஸ் வந்து கொஞ்சம் எடுக்கும் பொழுதே நம்ம அளவாக எடுத்துக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ தைச்சிட்டதுக்கு அப்புறமும் நம்ம இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் இப்போ நம்ம பாக்கெட் வச்சதை வந்து சென்டரில் கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இதிலே நீங்கள் வந்து ஜிப் வச்சு அட்டாச் பண்ணுறதா இருந்தாலும் இப்போ இதே மாதிரி மடிப்பு கொடுத்துட்டு ஜிப் வாங்கிட்டு வந்து வச்சு தச்சிக்கலாம். அப்போ பாக்கெட்டை மூடுறதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். அந்த கார்னரில் மட்டும் இந்த மாதிரி கொஞ்சம் வெட்டி விட்டுக்கோங்களா. அந்த துணி வந்து நல்லா வளைஞ்சி கொடுக்கும், பிசுறு இல்லாமல், பிசுறு வந்து மேலே தெரியாது. அதுக்காக தான் இந்த மாதிரி கட் பண்ணி விடுறது. இப்போ இதை உள் சைடாக வந்து இந்த மாதிரி ஃபுல்லும் உள்ளே மடித்து எடுத்துக்கலாம். மடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா மேலே ஒரு தையல் போட்டுக்கலாம். பாருங்கள், மடித்து எடுத்துட்டேன். இப்போ மேல் பக்கமாக அந்த துணி மேலே மறுபடியும் வரக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு படிமான தையல் மாதிரி ஒன்று போட்டுக்கலாம், மேலே மடித்து கொடுத்து. இது சிந்தட்டிக் கிளாத்னால கொஞ்சம் கைக்கு சிக்காமல் வளவலன்னு போகிற மாதிரி இருக்குது. நம்ம காட்டன் பீஸ்லாம் வரும்பொழுது அது தைக்கிறதுக்கு இன்னும் நல்லா அருமையாக இருக்கும். இந்த மாதிரி துணியெல்லாம் கொஞ்சம் நம்ம சரி பண்ணி சரி பண்ணி தான் நம்ம தைக்கணும். அந்த கார்னர்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி இழுத்து விட்டு தைச்சிங்க. அந்த மேலே வந்து உள்ளே வச்சுருக்கிற பீஸ் வந்து மேலே தெரியாத அளவுக்கு. இப்போ இதையும் மடித்து வச்சுட்டு ஒரு தையல் போதுமானது. 1ஆம் நம்பர் தையல் இல்லை 2ஆம் நம்பர் தையல் வச்சு ஒரு தையல் நம்ம ஓட்டிக்கினாலே போதும். இது நான் ரொம்ப சின்ன தையலாக வைக்கும் பொழுது வந்து அது பிரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது, அதனால தான்.
இப்போ நம்ம தச்சு வச்சுருக்கிற பாக்கெட்டை எடுத்து இதோட சேர்த்திக்கலாம். இது சென்டர் வந்து இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பாக்கெட்டோட சென்டரையும் இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கணும்னா நமக்கு நல்லா நீட்டாக வந்துடும். இல்லை ஏதாவது தைக்கும் பொழுது ஒரு பக்கம் இழுத்துச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சு தைச்சிக்கலாம். ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு இது வந்து எக்ஸ்ட்ராவே இருக்கட்டும் பாக்கெட்டு. அதை மடித்து தையல் போடும் பொழுது அப்போ தான் நல்லாயிருக்கும். கரெக்டாக வச்சோம்னாலே அந்த தையலுக்கு வெளியே இருக்கிற அந்த துணி வந்து பிசுறு வந்து கரெக்டாக இது பண்ண முடியாது. அதுக்காக இது வந்து டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா இது பாக்கெட்டு உள்ளே நம்ம வெயிட்டாக செல்லுகள் போடும் பொழுது கொஞ்சம் தையல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை மட்டும் டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இவ்வளோதான். இப்போ வந்து அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் அந்த மாதிரி மடித்து விட்டு மேலே நம்ம வந்து மடித்து தைச்சிருக்கோம் இல்லையா இடுப்பு பகுதி, அது வரைக்கும் வந்து இது நேராக கரெக்டாக இழுத்து பிடிச்சி அந்த மடித்து அடியில் அடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மேலே அந்த கயிறு விட்டுட்டு அது கீழே அதில் அந்த தையலுக்கு சரியாக துணியை மடித்து வச்சு போட்டுக்கலாம். அப்படி உங்களுக்கு எக்ஸ்ட்ராக்களை நீங்கள் துணி எடுக்கும்பொழுது இருந்தால் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி அந்த தையலுக்கு ஆரமாக மடித்து விட்டு தையல் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அந்த கையில் வந்து நகத்தில் நம்ம முதல்ல கீறி விட்டோம் பார்த்தியா ஒரு 1/4 இன்ச்சு, அந்த மாதிரி பண்ணதுனால தான் இப்போ மடிப்பு வந்து நமக்கு வளைஞ்சு அழகாக வளைஞ்சு கொடுக்குது. அவ்வளோதாங்க, பாக்கெட் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அது கீழே நம்ம வந்து பேண்ட்டில் அந்த இன்னொரு பீஸ் நம்ம ஜாயின் பண்ணும்பொழுது அந்த பாக்கெட் வந்து மறைஞ்சிக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்கள், நம்ம மொபைலை போடுறதுக்கு கூட கரெக்டாக மூடிக்குது. அந்த அளவுக்கு வைக்கிறதுனால தான் ஒரு 7 இன்ச் அளவுக்கு நம்ம பாக்கெட் வந்து ஹைட் வைக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு சரியாக இருக்குது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணு.